எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் இயல் மூன்று கம்பராமாயண பகுதியில் பொருள் கூறு பார்க்கலாம். இன்றைக்கி அமலன் அப்படிங்கிற ராமன், அமலன்னா ராமன். இளவல் அப்படிங்கிறது தம்பி, இளவல்னா தம்பி. அடுத்து நளிர்கடல் குளிர்ந்த கடல், நளிர்கடல் அப்படின்னா குளிர்ந்த கடல். அடுத்து கேள் அண்ணி, கேள்னா அண்ணி. அடுத்து உயிர் அணையாய், உயிர் போன்றவள், உயிர் அணையாய் அப்படின்னா உயிர் போன்றவள். உரை அப்படிங்கிறது சொல், உரை சொல். அடுத்து துன்பு அப்படின்னா துன்பம், துன்புங்கிறது துன்பம். அடுத்து உன்னேல், உன்னேல் வந்து எண்ணாதே. அடுத்து நால்வேம், நால்வேம் நால்வர், நால்வேம் நால்வர். அடுத்து இந்தனம் விறகு, இந்தனம் அப்படின்னா விறகு. அடுத்து அகில், அகில் அப்படின்னா வாசனை மரம். அடுத்து மேதி மேடை, மேதிங்கிறது மேடை. அடுத்து அற அப்படிங்கிறது நீங்க, அறன்னா நீங்க. அடுத்து தாதை தந்தை, தாதைங்கிறது தந்தை. அடுத்து நன்னி அடைந்து, நன்னி அப்படின்னா அடைந்து. அடுத்து ஆண்டு அங்கு, ஆண்டு அப்படின்னா அங்கு. அடுத்து ஆண்டு இன்னொரு பொருள் வந்து அவ்விடத்தில், ஆண்டு வந்து அங்கு, இன்னொரு பொருள் வந்து அவ்விடத்தில். அடுத்து மாண்டது அழிந்தது, மாண்டது அழிந்தது. பூண்ட அணிந்த, பூண்ட அணிந்த. அடுத்து கொணர்ந்து கொண்டு வந்து, கொணர்ந்துங்கிறது கொண்டு வந்து. அடுத்து அனகன் ராமன், அனகன்கிறது ராமன். அடுத்து உவா அப்படின்னா அமாவாசை, உமா உவாங்கிறது அமாவாசை. உடுபதி அப்படின்னு சந்திரன். அடுத்து தவா அப்படிங்கிறது குறையாத. வலி அப்படின்னா வலிமை, வலிங்கிறது வல் வ வளமை. அடுத்து சிந்தை அப்படிங்கிறது எண்ணம், சிந்தைனா எண்ணம். அடுத்து அவா அப்படிங்கிறது ஆசை, அவானா ஆசை. இரவி அப்படிங்கிறது சூரியன், இரவி வந்து சூரியன். அடுத்து செற்றோர், செற்றோர் அப்படிங்கிறது பகைவர், செற்றோர் செற்றார் பகைவர். அடுத்து கிளை உறவினர், கிளைங்கிறது உறவினர். கற்றம், கற்றம் அப்படின்னா உறவினர், கிளைனாலும் உறவினர், கற்றம் அப்படின்னாலும் உறவினர். அடுத்து உவகை அப்படிங்கிறது மகிழ்ச்சி, உவகைனா உவகைனா மகிழ்ச்சி. அடுத்து தாழ்கடல் ஆழமான கடல், தாழ்கடல் ஆழமான கடல். குன்று மேருமலை, குன்று அப்படிங்கிறது மேருமலை. அகன் அப்படின்னா உள்ளம், அகன்கிறது உள்ளம். அமர் நிறைந்த, அகன்கிறது உள்ளம், அமர் வந்து நிறைந்த. அடுத்து காதல் அப்படிங்கிறது அன்பு, காதல் அன்பு. அடுத்து புகழ், புகுதல், புகழ் அப்படின்னா புகுதல். அடுத்து கான் கானம்னா காடு, கானம்னா காடு. அடுத்து நுந்தை அப்படிங்கிறது உன் தந்தை, நுந்தைனா உன் தந்தை. அடுத்து நன்னுதல் அவள், நன்னுதல் அவள் அப்படின்னா அழகிய நெற்றியை உடையவள், நன்னுதல் நன்னுதல் அவள் அப்படின்னா அழகிய நெற்றியை உடையவள். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் டூ டூ ஏ எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கும் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் செயல் பகுதியில் கம்பராமாயணம் பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.